ஹலோ ஆல், மல்லித்தூள் மிளகாத்தூள்னு எந்த ஹெவி மசாலாவும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக முட்டையை வச்சு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்க இந்த முட்டை white குருமா எப்படி செய்யலாம் அப்படின்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு முட்டையை சேர்த்துட்டு உப்பு போட்டு முட்டையை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மசாலா ரெடி பண்ணணும். ஸோ வடை சட்டியில் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். அது ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பல் பூண்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்குங்க. வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் அஞ்சு சின்ன சைஸில் இருக்கிற பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். இந்த gravy க்கு பச்சை மிளகா காரம் மட்டும்தான். ஸோ நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் வதக்குனதுக்கப்புறமா பத்து பதினஞ்சு போல் முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரி ஃபஸ்ட்டே சேர்த்து ரோஸ்ட்டாக விட வேணாம், ஏன்னா gravy யோட கலர் வந்து மாறிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இப்போ gravy பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே வடசட்டியில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துருக்கேன். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துட்டு கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலா வந்து உள்ளே சேர்த்துருங்க. இந்த மசாலா சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இந்த மிக்சி ஜாரையே வந்து அலசி நான் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இந்த பாராட்டு அடுத்தவங்க கிட்டேருந்து எதிர்பார்க்குற வரைக்கும் தான் நம்ம லைஃப் வந்து போராக போகும். நான்லாம் யூடியூப்பில் வீடியோஸ் போடுறப்போ சில டைம் டீமோட்டிவேட் ஆகி எவ்வளோ பேர் என்னென்ன பண்ணி வீடியோ போடுறாங்க, இப்போ நீ பேசுகிறத யாரும் பார்க்க போகிறாங்க அப்படின்லாம் தோணும். பட் அப்போ தான் சேனலில் போய் பார்ப்பேன், ஒரு சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து கூடியிருக்கும். இன்றைக்கி அவ்வளோ பேர் எப்படி வீடியோ போட்டாலும் உன்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்கன்னா அப்போ உன் வீடியோவில் ஏதோ பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு தோணும். ஸோ லைஃப்லையுமே உங்களுக்கு யார் சப்போர்ட்டாக இருக்காங்களோ, உங்களை யார் நம்புகிறாங்களோ அவங்களுக்காக ஓடுங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஸோ gravy யுமே நல்லா வந்து கொதிச்சிருச்சு. மசாலா வடைலாம் போனதுக்கப்புறமா வேக வச்சு வச்சுருக்கிற முட்டையை வந்து நான் லைட் லைட்டாக வந்து கீறி உள்ளே சேர்த்துருக்கேன். ஸோ அடுப்பை இப்போ சிம் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் லாஸ்ட்டாக சேர்க்கும்போது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இதில் ரொம்ப காரத்தூள் மல்லித்தூள்னு ரொம்ப ஹெவி மசாலாலாம் சேர்க்கலை. அதனால குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த இந்த நெஞ்செரிச்சல் ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க இந்த மாதிரி மைல்டான மசாலா போட்ட gravy லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த குருமா வெரைட்டி ரைஸ்க்கெலாம் நல்லா இருக்காது அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் நான் வந்து இந்த தக்காளி சாதத்தோடு தான் ட்ரை பண்ணேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. டின்னருக்கு தோசையோடவுமே ட்ரை பண்ணியிருந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. So tiffin item and variety ரைஸ்க்கெலாம் இந்த gravy வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.